ஆவடி புனித அந்தோணியார் தேவாலயத்தில் ஜூன் 11 முதல் 16 வரை 74-வது ஆண்டு திருவிழா கொண்டாட்டம்! சென்னையை அடுத்த ஆவடியில் அமைந்துள்ள புனித அந்தோணியார் தேவாலயத்தின் திருத்தந்தை லாரன்ஸ் ராஜ் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இறை மக்களின் ஆன்மீக தேவைகளை உணர்ந்து 1958-ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 8-ஆம் நாள் சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் மேதகு லூயிஸ் மத்தியா ஆண்டகை அவர்களால் புதிய ஆலயத்திற்கான அடிக்கல் நாட்டப்பட்டு ஆலய பணிகள் அனைத்தும் முடிந்து 1959-ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 3-ஆம் நாள் சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட இணை ஆயர் மேதகு பிரான்சிஸ் கார்வோலா அவர்களால் புனிதப்படுத்தி திறந்து வைக்கப்பட்டது. ஆவடி புனித அந்தோணியார் ஆலயமானது 2010ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 21-ஆம் நாள் சென்னை மயிலை பேராயர் மேதகு A.M. சின்னப்பா அவர்களால் திருத்தலமாக அறிவிக்கப்பட்டது. புனித அந்தோணியாரின் புதுமைகளால் நிரம்பி வழியும் இந்த திருத்தலத்திற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் சாதி மதங்களை கடந்து வருவது மட்டுமல்லாமல் ஆயிரக்கணக்கான அற்புதங்களும் அதிசயங்களும் புனிதரின் பரிந்துரையால் இந்த திருத்தலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் பெற்ற நன்மைகளுக்கு நன்றியாக மெழுகுவர்த்தி ஏற்றுதல், மாலை அணிவித்தல், உலோகத்தினால் ஆன உடல் உறுப்புகள் காணிக்கை போன்றவை புனிதரின் அருளுக்கு சான்றாக அமைகிறது. எனவே ஆவடி புனித அந்தோணியார் திருத்தலம் வாருங்கள், நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும் என்பதே இந்த திருத்தலம் தரும் இறையாசிர் என்றார். மேலும் அவர் கூறுகையில், அவ்வளவு பழமையும் பெருமையும் வாய்ந்த ஆவடி புனித அந்தோணியார் திருத்தலத்தின் 74-வது ஆண்டு விழா ஜூன் மாதம் 11ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். அதாவது 11/6/2024 செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிக்கு திருக்கொடியேற்ற பெருவிழா, 14/6/2024 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு நற்கருணை பெருவிழா, 15/6/2024 சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு ஆடம்பர தேர் திருவிழா, 16/6/2024 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு திருக்கொடி இறக்கம் போன்றவை நடைபெறவுள்ளது. இந்த முக்கிய நிகழ்வுகளில் பங்கு பெற்று கோடி அற்புதர் புனித அந்தோணியாரின் ஆசிர் பெற உங்களை அன்புடன் அழைக்கின்றோம் என்று தெரிவித்தார்.
அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய தொலைக்காட்சி நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே, மீடியாவிலிருந்து வந்திருக்கின்ற என்னுடைய பாசத்திற்குரியவர்களே, உங்கள் எல்லோருக்கும் முதற்கண் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கின்றேன். ஒரு ஷார்ட் நோட்டீஸில் நீங்கள் எல்லாரும் இங்கே வந்திருக்கிறீங்க. அதுக்கு முக்கியமான காரணம் நம்முடைய ராஜசேகர் சத்யபாமா பல்கலைக்கழகத்திலிருந்து ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கின்றேன். இந்த மீட்டிங்கினுடைய நோக்கம் ஆவடியில் அமைந்திருக்கிற கோடி அற்புதர் புனித அந்தோனியாருடைய திருவிழாவை கோலாகலமாக இந்த வருடம் கொண்டாடவிருக்கிறோம். இது 74வது வருட திருவிழா. இந்த வட்டாரத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலம் அந்தோனியாருடைய இந்த திருத்தலம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஏராளமான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் பல இடங்களிலிருந்து வருவார்கள். இதில் ஜாதி மத வேறுபாடின்றி எல்லா மதங்களைச் சேர்ந்தவர்களும், ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், அந்தோனியார் என்றாலே உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்றவர். மாதாவை நோக்கி எப்படி மக்கள் அலையலையாக போகிறார்களோ அதே போல அந்தோனியாரை தேடியும் அலையலையாக வருவார்கள். ஏனென்றால் அவர் சக்தி வாய்ந்த புனிதர், கோடி அற்புதர் என்று சொல்லி அழைக்கப்படுகிறார். எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் தீர்த்து வைப்பார். நோய் நொடிகளை எல்லாம் குணப்படுத்துவார். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். முக்கியமாக தொலைந்து போன பொருட்களை கண்டெடுத்து கொடுப்பார். இன்னும் தீய சக்திகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விடுதலை கொடுப்பார். வேலை வாய்ப்பு இல்லாமல் கஷ்டப்படுகிறவர்களுக்கு வேலை வாய்ப்பை தருவார். இப்படி பயங்கரமாக மக்கள் வந்து சொல்கின்ற சாட்சிகளை பார்க்கும்போது நமக்கு புல்லரிக்கும். அந்த அளவுக்கு புதுமைகளை செய்து பிரசித்தி பெற்ற ஒரு புனிதராக இருக்கிறவர் தான் புனித அந்தோனியார். இந்த ஆவடி வட்டாரத்தில் 74 வருடங்களுக்கு முன்னதாக துவங்கப்பட்ட இந்த ஆலயம் இன்றைக்கு பேரும் புகழும் பெற்று விளங்குகிறது. ஆகையால் 11ஆம் தேதியிலிருந்து, அதாவது நாளைய தினம் கொடியேற்றத்தோடு இந்த திருவிழாவை துவங்கி 16ஆம் தேதி கொடி இறக்கத்தோடு இந்த திருவிழாவானது நிறைவு பெறும். 6 நாட்கள் திருவிழாவாக இதை கொண்டாடுகிறோம். இந்த திருவிழாவிலே கலந்து கொண்டு மக்களை ஆசீர்வதிப்பதற்காக 4 ஆயர்கள் வருகிறார்கள். அதை நோட்டீஸிலே கொடுத்திருக்கிறோம். முதல் நாள் நாளை தினம் கொடியேற்றத்திற்காக அந்தமான் நிக்கோபார் தீவிலிருந்து அங்கே அந்த மறை மாவட்டத்தின் ஆயராக இருக்கிற மேதகு விசுவாசம் செல்வராஜ் அவர்கள் வந்து கலந்து கொள்கிறார்கள்.
14ஆம் தேதி செங்கல்பட்டு ஆயர் மேதகு நீதிநாதன் அவர்கள் வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்கின்றார்கள். 15ஆம் தேதி சென்னை மயிலை உயர் மறை மாவட்டத்தின் பேராயர் மேதகு ஜார்ஜ் அந்தன்சாமி ஆண்டகை அவர்கள் கலந்து கொண்டு தேர் திருவிழாவை சிறப்பிக்கின்றார்கள். 16ஆம் தேதி தர்மபுரி ஆயர் மேதகு லாரன்ஸ் பயஸ் அவர்கள் காலை திருவிழா திருப்பலியை நிகழ்த்துகிறார்கள். இன்னும் பல குருக்கள் வருவார்கள், ஏராளமான மக்கள் வருவார்கள். இந்த நிகழ்ச்சியை பற்றி, திருவிழாவை பற்றி நீங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தி ஏராளமான மக்கள் இங்கு வந்து ஜெபிக்க வேண்டும் என்பதுதான் இந்த மீட்டிங்கினுடைய நோக்கமே. ஏனென்றால் இந்த 6 நாட்கள் பரிசுத்தமான நாட்களாக, அருளின் நாட்களாக, கடவுளுடைய கருணையின் நாட்களாக நாங்கள் பார்க்கிறோம். இந்த நாட்களில் வந்து எதெல்லாம் வேண்டிக் கொள்கிறார்களோ அந்த வரங்களை எல்லாம் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. அதை வருடா வருடம் பார்க்கிறோம். இந்த வருடம் இன்னும் பெரிய அளவிலே இதை செய்யவிருக்கிறோம். ஆகையால் உங்களுடைய அன்புக்கும் பாசத்திற்கும் நன்றி. கோடி அற்புதர் புனித அந்தோணியாருடைய மகிமைக்காகவும் இந்த திருவிழா சிறப்பான முறையில் நடைபெறவும் ஆயிரக்கணக்கான மக்கள் இதிலே கலந்து கொண்டு இறை ஆசிரியரை நிறைவாய் பெற்றுச் செல்லவும் உங்களுடைய ஒத்துழைப்பை முழுமையாக கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் உங்கள் வருகைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்துக் கொள்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.